ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு அவரோட ஃப்ரெண்டோட கம்பெனியில வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு இருந்துட்டு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்ம சூர்யா வேலைக்கு போயிட்டு என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவுக்கு கால் பண்ணி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு இல்ல மகா, நான் காலையில இருந்து இன்னும் என்னோட ஃப்ரெண்டை பார்க்கவே இல்லை, வெயிட் பண்ண சொன்னாங்க, இப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கேன், என்ன என்ன நடக்குதுன்னே தெரியல மகா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்ட சூர்யா சொல்லவும் மகா இருந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னங்க வேலை இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்ல வேண்டியதானே, எதுக்காக வெயிட் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அவங்க ஃப்ரெண்டோட கம்பெனி எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹரிபிரசாத் இருந்துட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே தன்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படின்ற எண்ணமே இல்லாம அவர் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மகா இருந்துட்டு நம்ம சூர்யா கிட்ட வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம சூர்யா இருந்துட்டு ஹரிபிரசாத்தை பார்க்க போறாரு. என்ன ஹரிபிரசாத், உன்னை நம்பி வந்தா எதுக்காக என்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ போலியா, இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கியா, எனக்கு தெரியாது, நான் வேலை டென்ஷன்ல மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரி சூர்யா, இதுக்கு மேல என்னோட கம்பெனியில வேகன்சி எல்லாம் இல்லை, எல்லாத்தையுமே நான் ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலா சொல்லவும், இது காலையிலே சொல்லியிருந்தா நான் காலையிலே போயிருப்பேன்ல, எதுக்காக என்னை வெயிட் பண்ண வச்சுட்டு இருந்தேன், என்னை எதுக்காக இவ்வளோ அசிங்கப்படுத்துற அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு ஹரிபிரசாத் கிட்ட கேட்கவும் ஹரிபிரசாத் இருந்துட்டு இல்லடா வேலை டென்ஷன்ல நான் மறந்துட்டேன், சாரிடா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம மகா இருந்துட்டு எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே நம்ம மகாக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, வேலை இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு காலையிலேயே சொல்லியிருந்தா நாங்க பாட்டுக்கு போயிருப்போம்ல, எதுக்காக இவ்வளவு நேரம் உட்கார வச்சு என்னோட புருஷனை அசிங்கப்படுத்துனீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா இருந்துட்டு ஹரிபிரசாத் கிட்ட கேட்கவும் ஹரிபிரசாத் இருந்துட்டு இங்க பாருங்க, தேவையில்லாத வேலை எல்லாம் இங்க வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு இங்க பாருங்க, தன்னோட ஃப்ரெண்டு மேல எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு உங்களோட கம்பெனிக்கு வந்து வேலை கேட்டாரு, அவருக்கு நீங்க வேலை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஒரு மரியாதைக்கு நீங்க எங்க வேலை இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி காலையிலேயே அனுப்பியிருக்க வேண்டியதானே, இவ்வளோ நேரம் உட்கார வச்சு எதுக்காக என்னோட புருஷனை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா ஹரிபிரசாத் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு இவ்வளோ அசிங்கமா நம்மளுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நின்றுட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு பேச்சே வரல. என்னோட புருஷன் இந்த நிலைமையில இருக்கிறத பாக்குறதுக்கே எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்க சூர்யா, நீங்க யாருமே நம்பாதீங்க, இவன் கம்பெனி மட்டும்தான் ஊர்லயே இல்லாத கம்பெனியா, நம்ம வேற கம்பெனிக்கு போலாம் வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை கூட்டிட்டு நம்ம மகா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டே வீட்டுக்கு போயிட்டு தாத்தா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் தாத்தா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு சிலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு களிமண்ல பேசிய போறாரு. அதை பார்த்த நம்ம சூர்யா இருந்துட்டு நான் இந்த வேலை செய்யறேனே அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் பாட்டுக்கு பேண்டெல்லாம் ஏத்தி விட்டுக்கிட்டு மண் பேசிய ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு மாப்பிள்ளை என்ன பண்றீங்க, நீங்கெல்லாம் இந்த வேலை பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு என்னங்க பண்றீங்க, எதுக்காக இந்த வேலையில நீங்க பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, நீ தானே சொன்ன எந்த வேலை செஞ்சாலும் மனசார செஞ்சா கண்டிப்பா நம்ம முன்னேறுவோன்னு, நான் மாமனாருக்கு சப்போர்ட்டா இருக்க போறேன், இனிமே மாமா கூட தான் நான் வேலை செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மகாவோட அப்பாவுக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாயிருது. நீங்க சொல்றது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு மாப்பிள்ள, ஆனா நீங்க இந்த வேலை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம மகாவோட அப்பா சொல்லவும், இங்க பாருங்க மாமா, எந்த வேலையுமே கேவலம் இல்லை, நம்ம மனசை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு கரெக்டா சொன்ன சூர்யா, நீ வந்து எது செஞ்சாலும் கண்டிப்பா நீ முன்னேறி வருவ, அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம சித்ரா கிட்ட சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு அடுத்த முயற்சியை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.